ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதனால் வந்து நீங்கள் யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல. எதாக இருந்தாலும் என்ன சார்ந்ததாகவே இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் அதுக்காகலாம் கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு உடனே அம்மா சொன்னாங்க, ஏம்மா அப்படிலாம் திடீர்னு பேசுகிற, என்ன விஷயம், ஏன் இதனால் அப்படி பேசுகிற அப்படின்னோடனே, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து நான் பேசுகிற நேரத்துக்காக தான் பேசுகிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து எல்லாமே வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்தது தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து எதுவும் சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் தான் யோசிக்கணுமே தவிர நீங்கள் எதுக்காகவும் வந்து யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அதுக்கு மேலே வந்து யாருக்கிட்டேயும் நான் வந்து இறங்கி போகணும்னு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படியெல்லாம் நீ திடீர்னு பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் அப்படியெல்லாம் யாரையும் உன்னை வந்து சொல்லலை பண்ணலை, நீயாக தான் எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்க. நாங்கள் உன்னை என்றைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து இதாக சொல்லியிருக்கோம், நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தானே நானும் அப்பாவும் ஒவ்வொரு விஷயமுமே வந்து பார்த்து பார்த்து இது பண்ணுறது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கம்மா, எனக்கு தெரியுது, தெரியாமல் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கணும்ல, அதுதானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாரையும் வந்து சார்ந்த விஷயங்களை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம், பண்ணுறோம், செய்கிறோம். ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டான வேலை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான தருணங்கிறது நம்மளுக்கு இல்லைல்ல அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இதுக்கப்புறம் யாருக்கும் வந்து எந்த வகையிலையும் நான் வந்து தொந்தரவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. போக போக உங்களுக்கு யாரையும் நம்ம வந்து காரணம் சொல்லணும்னோ இல்லை எடுத்துக்கிட்டு மற்றவங்கள வந்து நம்ம சரி பண்ணிக்கணும்னோ நம்ம சொல்ல வேண்டாம். போக போக எல்லாமே வந்து சரியாக வந்து வரும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து போகிறதுக்கான இது வந்து நம்மளை சார்ந்ததாக தானே இருக்குது. அதுதானே நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயத்துக்கு வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது அப்படின்னோடனே, நீங்கள் எதிர்பார்க்குறீங்கம்மா, நான் இல்லைங்கள, அதையெல்லாம் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. பேசுகிறனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்கவுங்க என்னென்ன நினப்புக்கு என்னென்ன விஷயங்களை வந்து தாராளமாக இது பண்ணுறாங்களோ அது அது அந்தந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது, எல்லாரையும் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்கிறது தான் எனக்கு வந்து கரெக்டாக தோன்ற விஷயங்கள். அதையெல்லாம் வந்து தோன்றதை தோன்ற மாதிரி நினச்சிட்டோன்னா பரவாயில்ல, அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து நம்ம அனாவசியமாக வந்து ஒரு இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து எனக்கு தெரியுது அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சரியாக கிடைக்கணுங்கிறதுல தான் நான் வந்து ஒரு ஆர்வமாக இருக்கேனே தவிர அதை விட்டுட்டு இது இதுக்கெல்லாம் வந்து நம்ம போகணுங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. அதையெல்லாம் கடந்து தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, அதான் அது உண்மை தான். நம்ம எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வாழ்க்கையில் இப்போ இருக்க நிலமையில போகிறது மாதிரி இருக்குது. யாருக்கும் எதுக்காகவும் நம்ம இறங்கி பேசணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். போக போக எல்லாம் சரியாயிடும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செய்வோம். இதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து குறையா நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். எல்லாமே எல்லாமே வந்து டைமிங்கில் கிடைக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே ஓகே பார்த்துக்கலாம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து.